எத்தனை டைம் ஃபோன் பண்ணிட்டு இருக்க, ஒரு ஃபோன் வச்சு அட்டன் பண்றதா பெரியவ. அவ ஃபோன் அட்டன் பண்ற வரைக்கும் விடவே கூடாது. ஃபோன் அட்டன் பண்றீ, அட்டன் பண்ணு அட்டன் பண்ணு. திருப்பி ஃபோன் போட்டுனே இருக்க வேண்டியதுதான்.
ஜானு, டேய் ஜானு.
அம்மா வேற கூப்பிடுறாங்க, திருப்பியும் வந்து ஃபோன் பண்ணணும்.
ஏய் எங்கடா இருக்க? உள்ள இருக்கிறியா?
மாமா நான் இங்கதாம்மா இருக்கிறேன். என்னம்மா சொல்லுமா?
டேய் கடை கொஞ்சம் போகணும், வந்து வண்டி எடுவா.
ஏமா என்ன கடைக்கு போக போற? அப்பா எங்க? அப்பா கூட்டிட்டு போமா.
ஏய் அப்பா எங்க வேலை விஷயமா வெளியே போயிருக்கிறாரு. ஏன் நீ வந்தா என்ன குறைஞ்சா போயிடுவ?
இல்லம்மா, எனக்கு முக்கியமான கொஞ்சம் வேலை இருக்கு, அதனாலதான் சொல்றேன் நீ அப்பா கூட போன்ட்டு.
டேய் பக்கத்துல கடைக்கு தான்டா, வாடா டக்குன்னு போயிட்டு வந்துருவோம். கிறிஸ்மஸ் வருது இல்ல, ஸ்டார் வாங்கி கட்டணும், அதனாலதான் வா. வீட்டுல கட்டுறதுக்கு ஸ்டார் வாங்கிக்கின்னு உடனே வரப்போறோம், வா.
சரி நீ போமா, நான் வரேன்.
என்னடா இந்த பையனுக்கு முகமே சரியில்லை, எதனா பிரச்சனையா? ஜான் என்னடா ஒரு மாதிரி இருக்க, என்ன ஆபீஸ்ல என்ன பிரச்சனையா? என்ன யாரா எதனா சொன்னாங்களா? எது வந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுடா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, போயிட்டு வந்துடலாமா?
ஏய் இங்கே இருடா, வரேன் நானு.
அம்மா கடைக்கு போறேன்னு கூப்பிட்டு என்னம்மா நீ இங்கேயும் அங்கேயும் நடந்து இருக்க, வாமா போலாம்.
ஏய் வர இரு.
அம்மா வரத்துக்குள்ள ஃபோன் பண்ணிட்டா அவளுக்கு எடுக்கிறல பாப்போம். ரிங் போகுது. எது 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 எது?
ஹலோ.
ஏய் ஃபோன் எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் உனக்கு? எதுக்கு நீ ஃபோன் எடுக்கல பண்ணி?
அந்த ஃபோன் எடுக்கலன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி கால் பண்ணிட்டு இருக்க நீ? உங்ககிட்ட பேசுற மாதிரி இல்ல, மரியாதையா ஃபோன் வச்சிடு.
ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னு கேளு, அப்புறமா நீ பேசுவ. சும்மா ஃபோன் வை வைன்றப்ப நீ வேணும் தான் நீ ஃபோன் எடுக்காம இருந்தியா? அப்ப நான் ஃபோன் பண்றதை நீ பார்த்துனே இருந்துட்டு கால் அட்டன் பண்ணாம இருக்கல நீ.
டேய் ஜானு உட்காருடா, இங்க குடிச்சிட்டு போய் உட்காரு. ஹலோ, லைன்ல இருக்கானா இல்லையா? ஹலோ ஹலோ.
குடுமா காஃபி குடுமா. எனக்கு மட்டும் ஏன் அப்படிலாம் நடக்குதுன்னு தெரியல. ஃபோன் வேற கட் பண்ணிட்டேன், இதுக்கு வேற எதுனா சொல்லுவாளி.
டேய் காஃபிக்கு டக்குன்னு குடிடா. என்ன திருவிழால காணாத போற புள்ள மாதிரி என்ன திரு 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 திருன்னு முழிச்சுன்னுக்கிற நீ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் நார்மலா தான் இருக்கேன்.
சரி டக்குன்னு குடிச்சிட்டு வா, கிளம்புவா. நான் வெளியே பேக்ல எடுத்து வச்சு ரெடியா இருக்கவா.
அவளுக்கு திருப்பி கால் பண்ணலாமா? வேணாம் வேணாம், அப்புறம் உடனே அம்மா வந்துட்டாங்கன்னா உடனே ஃபோன் கட் பண்ணிட்டா அது வேற டென்ஷன் ஆகும். கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறோம், மென்டல் மாதிரி பண்றோம்.
நான் பேசிட்டே இருக்கேன், கால் கட் பண்ணிட்டான், திருப்பி கூப்பிடவே இல்லை. நானே கால் பண்ணிட்டா? வேணாம், அவன் இத்தனை டைம் கால் பண்ணி இருந்தான், நான் எடுக்கல. இப்போ கால் பண்ணனா அவன் எடுக்க மாட்டான், கோவமா இருக்கானா என்னன்னு தெரியல. யாரோ வந்த மாதிரி வாய்ஸ் கேட்டுச்சு, யாருன்னா வந்திருப்பாங்க, அதனால தான் கட் பண்ணிட்டான். எவனாச்சும் கட் பண்றதாச்சு, என்கிட்ட சண்டை போடுறதுக்காச்சும் ஃபோன் பண்ணுவான் அவன். ஏமா ஜெனிஃபரே, வந்தவொடனே டிவி பார்த்துன்னு இருப்ப, நான் இங்க வந்து உட்காந்துன்னு இருக்கிற, புதுசா இருக்கு. சும்மா உட்காந்துமா, வரமா வரமா. சரி சரி, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். வா அங்க பெட்ரூம்க்கு வா சொல்றேன். ஏமா எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லுனா. ஏய் ஏந்து வா.
மா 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 பசி இருக்குதுமா, சோறு இருக்குதா, காலி பண்ணிட்டு?
நீ வெளியே போயிட்டு வந்த உடனே சோறு தான் கேட்பேன்னு எனக்கு தெரியும். உனக்கு தனியா போட்டு வச்சுக்கிறேன், வந்து சாப்பிடு.
ஆ சரிம்மா சரிம்மா, அதோ எடுத்து வைமா, உடனே வந்துடுறேன்.
வந்து எடு வா நீயே. ஏண்டி வேலைக்கு எதனா ட்ரை பண்றது தானடி, இந்த ரெசியூம்லாம் எடுத்து எடுத்து வைக்கிற, அதோட சரி. வெட்டியா அந்த வசந்தி கூட சேர்ந்து ஊரை சுத்தி நிக்கிற நீ. அவங்க அம்மா தான் அவளை எதுவும் கேட்க மாட்டாங்க, நீ இப்படியே இருப்பியா? நீ எவ்வளவு நாளைக்கு இருப்ப இந்த மாதிரி?
மா ரெசின் கொடுத்துட்டு வந்தேனம்மா, அதான் நாளைக்கா போய் வார திருப்பி போய் கேட்டு வரேன்.
சும்மா சொன்னதே சொல்லின்னு இருக்காத, ஆவற வேலையை பாரு, அவ்வளவுதான் சொல்லுவேன் நானு. ஏய் ஜெனிஃபர் ஏந்து வா.
அக்கா ஏந்து வாங்க, அம்மா கூப்பிட்டுனே உட்காந்துனே இருக்கிற, நீ அறிவு இல்லாம.
போமா அறிவாளி, இப்ப அம்மா அறிவாளியை தான் திட்டிட்டு போனாங்க, ஞாபகம் வச்சுன்னு போ.
மா எது வேணும்னு டக்குன்னு பாருமா.
ஏய் என்னடா இப்பதானே வந்தோம், வந்த உடனே டக்குன்னு பாரு டக்குன்னு பாருன்னா பொறுமையா தான்டா பாத்து எடுக்க முடியும். என்ன அவசரமான வேலை இருக்குதோ தெரியல எனக்கு. நானும் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
சரிம்மா, நீ ஒண்ணு ஒண்ணா பொறுமையா பார்த்து பொறுமையா எடுமா.
டேய் ஜானு, கிறிஸ்மஸ் அந்த மரம் ஒண்ணு, அப்புறம் அந்த ரெட் கலர்ல இருக்குது அந்த ஸ்டார் நல்லா இருக்குது பாரு, அது ஒண்ணு எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மரத்துக்கு மேல சுத்தி போடுவாங்கல்ல அந்த சீரியல் பல்பு, அது ஒண்ணு வாங்கிக்கலாம்டா. போன வருஷம் வாங்கினது கொஞ்சம் பழசாயிடுச்சு, ஒண்ணு ஒண்ணு வேலை செய்யல அந்த லைட்லாம்.
சரிம்மா சரிம்மா, நான் கடைக்காரங்க நின்னு பேசுங்கிறாரு பாரு, நான் எவ்வளவு ரேட்டு நான் கேட்டுனேன் வரேன் இரு. அதுக்குள்ள நீ வேற எதனா வேணும்னா கூட பாருமா.
ஆ சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போய் அவர்கிட்ட கேள் போ.
சரிம்மா, அப்புறம் கொஞ்சம் சீக்கிரமா பாருமா.
ஏய் கம்முன்னு போ. வீட்டுல முதல் ஸ்டார் வாங்கி கட்டிட்டு அடுத்த வேலை தான் துணி எடுக்கிற வேலையோ இல்ல பலகாரம் செய்யற வேலையோ எல்லாம் அடுத்த வேலை தான்.
அக்கா புடவை சூப்பர்.
என் மவளுக்கு சுத்தி போடணும், அழகா இருக்கா பாரு. அம்மா என்னம்மா திடீர்னு புடவை கட்டு வா செயின் போடு அப்படின்ட்டு எல்லாத்தையும் போட்டு விட்டுக்கிற? எல்லாம் ஒரு காரணமாதாண்டி.
பிடிச்சிருக்கா உனக்கு இந்த புடவை? உனக்கு எப்படி இருக்கு? நீ சொல்லுடி. ஆமா, புடவைக்கு என்ன குறைச்சலு, சூப்பரா இருக்குமா, எனக்கு பிடிச்சிருக்கு. அப்பனா அவங்களுக்கும் பிடிக்கும்டி வைதேச.
அம்மா, யாருக்குமா? யாருக்கு சொல்ற?
ஏய், அப்பா சொன்னாருலடி, அப்பா சொன்னாரே பொண்ணு பாக்குறவங்க வராங்க மாப்பிள்ளை வீட்டுக்காருன்னு, அவங்களுக்கு தான். அதுக்குதான் இப்ப அவளை ரெடி பண்ணிருக்கிறோம் நம்ம.
ஆஹா, சரிம்மா சரிம்மா. அம்மா, நீ ஜெனிஃபர் கிட்டே சொல்லுமா அதை, அவ எவ்வளவு நேரமா கேட்டுக்கிறா, ஏம்மா சொல்ல மாட்டேங்கிற?
ஏய், அவகிட்ட எல்லாம் நீ எதுவும் சொல்லிக்காத. சும்மாவே அவ வந்து வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிருக்கிறா. நம்ம சொன்னேன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி நம்ம சொல்ற பேச்சு அவ கேட்க மாட்டா. வாடி புடவை கட்டுனா அப்பவே ஆரம்பிச்சிருவா அதை நான் சொல்றதுக்கு. அதனால அவகிட்ட எதுவும் சொல்லிக்காத.
சரிம்மா சரிம்மா, நான் சொல்லலம்மா.
என்னதாம்மா பேசுறீங்க ரெண்டு பேரும்? நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன். ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, சும்மாதான் நான் பேசிட்டு இருந்தேன். அங்க பாருடி, உங்க அக்காக்கு புடவை கட்டி விட்டு எவ்வளவு அழகா தரா பாரு அப்படின்னு சொல்லி இருந்தேன். அப்படியா? சரிம்மா, இப்போ என்ன பண்ணிட்டேன் நானு? இதெல்லாம் கட்டி வச்சுட்டா? சரிடி சரிடி. இது ட்ரெஸ் கழட்டி வச்சுடு, செயின் அதெல்லாமே அந்த டப்பால போட்டு வச்சுடு. கிச்சன்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு நான் வந்துடுறேன். சரியா? நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து டிவி பாத்துட்டு இருங்க, போன் கீன் நோண்டக்கூடாது சொல்லிட்டேன் நானு. ஆமா சரிம்மா. ஏய் வைதேச, நில்லுடி, இங்க வாடிங்க.
ஏன்க்கா என்னக்கா சொல்லுங்க.
ஏய், அம்மாவும் நீயும் ரொம்ப நேரம் பேசி இருந்தீங்க. என்கிட்ட பொய் மட்டும் தயவு செய்து சொல்லிடாத. என்ன பேசுனீங்க மரியாதை சொல்லிடு என்கிட்ட இப்போ.
என்கிட்ட ஒண்ணும் சொல்லல, நாங்க சும்மா தான் பேசிருந்தோம். என்கிட்ட எதுவும் கேட்டுருக்காத, நீ கிளம்பு கிளம்பு, பாத்து வந்து கிளம்பு.
ஏய் நில்லுடி.
ஏய், இப்ப எதுக்கு நீ அப்படி கத்துற நீ?
ஏ வைதேச ப்ளீஸ் டி, அம்மா என்ன சொன்னாங்கன்னு கொஞ்சம் சொல்லுடி.
ஆ, உனக்கு பொண்ணு பார்க்க வராங்களா? போ. சும்மா கடுப்பேத்தி. சாப்பிட கூட விட மாட்டேன், பசி எடுக்குது எனக்கு.